அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆயில்ய நட்சத்திரம் வந்து பெரிய கண்டாத்திர நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய போராட்டக்களமாக இருக்கும். எதுலையாச்சும் ஒரு சிக்கலில் மாட்டிடுவோம். அது அவங்களுடைய கர்ம வினை. அந்த கர்ம வினை அப்படிங்கிறத வந்து அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொரு நட்சத்திர நபரும் எந்த ரூபத்தில் போய் மாட்டுவார் அப்படிங்கிறத வந்து ஆதி காலத்தில் ஒரு கோடு வேடு கணக்காக சொல்லி வச்சுட்டு போயிட்டான். விளக்கமாக இல்லை. அவங்களுடைய நோக்கம் என்ன சொன்னி, விளக்கமாக படித்துக்கொள். பள்ளிக்கூடத்தில் படிக்கத்தான் கொண்டு போய் விடுவாங்க. அப்போ படிக்கத்தான் விடுவாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தான் வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா நிறையா தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆயில்ய நட்சத்திர பெண் ஆண் குடும்ப வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒன்றை தெரிந்து வைத்துக்கொள். ஆயில்ய நட்சத்திர பெண் ஆண் குடும்ப வாழ்க்கையில் வந்து சிறப்புற இருக்காது அப்படிங்கிறது உண்மை. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் இவர்கள் ஒரு சின்ன விஷயம் வந்து கல்யாணம் முடித்தவங்க இல்லை கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறவங்க, இவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா இவங்க வீட்டில் வந்து சண்டை சத்தங்கள் வந்து ஒரு போராட்டகரமான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ வீட்டில் சண்டை வரக்கூடாது. அப்போ சண்டை வரக்கூடாது அப்படின்னா என்ன செய்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு தாந்திரிகமான வழிமுறைகள் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. தாந்திரிகமான வழிமுறை இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்கள் வீட்டில் ஃபோன் சார்ஜர் இருக்கு இல்லையா? ஃபோன் சார்ஜர். ஆயில்யம் என்பது பாம்பு, பாம்பு புற்று. ஆயில்யத்திற்கும் பாம்புக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரக்கூடாது, சண்டை சச்சரவு வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது.
அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய ஃபோன் சார்ஜர் இருக்கு இல்லையா, ஃபோன் சார்ஜரில் ஒரு முடிச்சுன்னா ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா இறுக்கமாக முடிச்செல்லாம் போட வேண்டியதில்லை. அப்போ அந்த வயரை வந்து என்ன சொன்னால் வயரில் ஏதாவது ஒரு நடுப்பாகத்தில் என்ன செய்யணும், ஒரு முடிச்சை போட்டு விட்டுரும். அப்படி முடிச்சை போட்டு விட்டே இருக்கு. போட்டு வந்து என்ன சொன்னால் அந்த வீட்டில் வந்து எத்தனை சார்ஜர் இருந்தாலும் சரிதான், அந்த சார்ஜரை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு முடிச்சு போட்டு வந்து விட்டுறணும். முடிச்சு போட்டு விட்டால் அந்த வீட்டில் சண்டை வராது, சண்டை வராது, உறுதியாக வராது. என்னென்னா வந்து யாருமே வந்து என்ன சொன்னான்னா பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா என்ன சொல்கிறேன்னா, இப்போ எத்தனையோ வீடியோக்கள் போட்டிருக்கோம், ஏதாவது ஒன்றை நீங்கள் முறையாக கடைப்பிடிங்க. நாம டெய்லி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து தோசை கடையில் வந்து என்ன சொல்கிறான்னா பலவிதமான தோசைகள் போடத்தான் செய்வோம். இன்றைக்கி என்னது கோதுமை தோசை, நாளைக்கு என்னது கமன் தோசை, நாளைக்கு என்னது சோள தோசை, என்னத்தையே வந்து தோசையில் வெரைட்டியாக இருக்குதான். ஜோதிடம் என்பது அப்படித்தான். அதுக்காக வந்து ஜோதிடத்துறைக்கு வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரே வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன்னா நீங்கள் என்ன வெறுத்துருவீங்க. அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஃபோன் சார்ஜரில் ஒரு முடிச்சு போட்டு வீட்டில் சார்ஜ் போடுங்க, அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக சண்டை வராது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த இன்னொரு சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ ஆயில்ய நட்சத்திர ஆண் பெண் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குற்றாலம் சீசன் துண்டு இருக்குது தெரியுமா, குளிக்க போகும்போது வந்து என்ன சொன்னேன்னா அங்கே விற்றுட்ருப்பேன், குற்றாலம் சீசன் துண்டுன்னே சொல்லுவாங்க. அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குற்றாலம் சீசன் துண்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 4-5 துண்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த குற்றாலம் சீசன் துண்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. ஆணும் பெண்ணும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா அந்த துண்டை துவைச்சி போடுவோம் இல்லையா, துவைச்சி எல்லாம் காய போடும்போது நம்ம வீட்டு கொடியில் போடக்கூடாது, நம்ம வீட்டு கொடியில் போடக்கூடாது, எதிர்த்த வீட்டு கொடியில் போடணும். சார் போட விடுவாங்களா? அதெல்லாம் போட விடுவாங்க. போட போயின்னு ஏக்கா கொஞ்ச நேரம் துண்டுங்க காயட்டும், அங்கே இடமில்லை அப்படின்னு சொன்னோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்க இதை வந்து பெருசாக கண்டுக்கிட மாட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆயில்ய நட்சத்திர பெண் ஆண் வந்து என்ன சொன்னால் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு வராமல் இருப்பதற்கு தங்களுடைய தோஷங்கள் போக்குவதற்கு குற்றாலம் சீசன் துண்டை வந்து வாங்கி எப்பயுமே வீட்டில் வச்சுக்கோங்க. அதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி நல்லா துவைச்சி அடுத்த வீட்டு கொடியில் போடுங்க. அடுத்த வீட்டு கொடியில் வந்து காய போட்டு எடுத்து வந்து யூஸ் பண்ணுங்கள். இதை ரெகுலராக செய்யுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஆயில்ய நட்சத்திர ஆண் பெண் குடும்ப வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைகள் வராது. பிரச்சனைகள் உறுதியாக வராது. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன பிரச்சனை ஏற்படும். அதை நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், பிரச்சனை கண்டிப்பாக வந்து இல்லாமலாம் இருக்காது. ஆயில்ய நட்சத்திரத்திற்கு வந்து பெரிய பிரச்சனைகளாக இருக்கும். அப்போ அந்த பிரச்சனை தீர்வதற்கும் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி நிம்மதியாக இருப்பதற்கும் நம்மளுடைய நட்சத்திர தோஷம் போவதற்கும் இந்த குற்றாலம் சீசன் துண்டை வாங்கி நன்றாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு துவைச்சி காய போடுறத வந்து என்ன சொன்னால் அடுத்த வீட்டு நம்ம பக்கத்து வீட்டு கொடியில் போடுங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்பான அமைப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்தவித பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது என்று சொல்லி இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான வந்து என்ன சொன்னோன்னா பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.